துபாய் கண்ணாடி கோபுரங்கள், தங்கச் சந்தைகள் மற்றும் எதிர்கால கனவுகளின் நகரம். ஆனால் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பு அது பாலைவனத்தின் விளிம்பில் அமைதியான மீன்பிடி கிராமமாக மட்டுமே இருந்தது. 1800களின் முற்பகுதியில் பெடோயின் பழங்குடியினர் மீன் பிடித்தல், முத்து குவியலிடுதல் மற்றும் வர்த்தகம் மூலம் இங்கு வாழ்ந்தனர். 1833ஆம் ஆண்டில் மக்தூம் குடும்பத்தினரால் வழிநடத்தப்பட்ட பானியாஸ் பழங்குடியினர் துபாய் கிரீக்கில் குடியேறினர். அந்த தருணம் நவீன துபாயின் அடித்தளத்தை அமைத்தது. அதே ஆளும் குடும்பம் இன்றும் நகரத்தை வழிநடத்துகிறது. பின்னர் 1966ஆம் ஆண்டு எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டது. ஷேக் ரஷீத் பின் சயீத் அல் மக்தூம் விரைவான செல்வத்திற்கு அப்பாற்பட்டதை கண்டார். அவர் சாலைகள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளை கட்டினார். 1971ஆம் ஆண்டில் துபாய் 6 எமிரேட்களுடன் இணைந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸை உருவாக்கியது. ஆனால் எண்ணெய் என்றென்றும் நிலைக்காது என்பதை தலைவர்கள் அறிந்திருந்தனர். எனவே அவர்கள் துபாயின் எதிர்காலத்தை பாதுகாக்க வர்த்தகம், சுற்றுலா, விமான போக்குவரத்து மற்றும் நிதி ஆகியவற்றை தேடினார்கள். இன்று துபாய் ஒரு உலகளாவிய சின்னமாக உள்ளது. புர்ஜ் கலீஃபா வானத்தை துளைக்கிறது. பாம் ஜுமேரா கடலை மறுவடிவமைக்கிறது. ஒரு பாலைவன கிராமத்திலிருந்து சில தசாப்தங்களில் உலகத் தலைநகராக மாறியது. துபாயின் கதை தொலைநோக்கு, லட்சியம் மற்றும் உறுதியின் சான்றாகும்.